நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழ் கவிதையால் தேசபக்தி கனலை கொழுந்துவிட்டெரிய செய்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் நினைவு நாள் இன்று செப்டம்பர் 11. சிதையா நெஞ்சுகொள் எனும் சூத்திரமே பாரதியின் வாழ்க்கை நமக்கு வழங்கும் பாடம். வறுமையும் வெறுமையும் விடாது துரத்திய போதும் அஞ்சாமல் அக்னி குஞ்சாய் வீறு கொண்டு எழுந்த மகாகவிஞர் மகாகவி பாரதியார். 16 வயதிற்குள் பாரதியைப் போல் வாழ்க்கை புயலை எதிர்கொண்டவர் யாரும் இருக்க முடியாது. வறுமை எனும் உளியால் செதுக்கப்பட்ட கலை சிற்பம் பாரதியார். நெருப்பாற்றில் நீந்தி கொண்டும் அவரால் அழகியல் கவிதைகளை தர முடிந்தது. சிறு துன்பங்களுக்கும் விதியை நொந்து கொள்கிற நமக்கு மகாகவி பாரதியின் வாழ்க்கை கற்றுத்தரும் பாடம் குன்றென நிமிர்ந்து நில் என்பதுதான். நினைவு கூர்வோம் இந்த பெருங்கவிஞனை. மேட்டுப்பாளையம் ஊட்டி மெயின் ரோட்டில் சின்ன பள்ளிவாசல் அருகில் ஆந்திராவில் இருந்து சிமெண்ட் ஏற்றி வந்து இறக்கிவிட்டு செல்லும் வழியில் வாகனம் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. அது சமயம் அங்கிருந்த நண்பர்கள், சகோதரர்கள் அனைவரும் தீயை அணைக்க பெரிதும் உதவினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் முன்பாக தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் சத்துணவு ஊழியர்களுக்கு உரிய மரியாதை வழங்கவில்லை என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி சத்துணவு ஊழியர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தாராபுரம் பொள்ளாச்சி ரோடு தனியார் கல்லூரி அருகே ஈரோடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் தாராபுரம் மனை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 150க்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டப்பட்டு பல ஆண்டுகள் ஆன பின்பும் பயணியர்களிடம் முறையாக ஒப்படைக்கப்படாமல் இருந்து வருகிறது. இதனால் பாழடைந்து கிடக்கும் இந்த வீடுகளில் இரவு நேரங்களில் நடைபெறும் சமூக விரோத செயல்கள் அப்பகுதி பொதுமக்கள் இடையே அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. சென்னை அம்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சர்க்கரை வியாதி மற்றும் பிபி மாத்திரைகள் இருப்பு இல்லாததால் வரும் நோயாளிகள் அதிருப்தியுடன் திரும்பி செல்கின்றனர். தக்க அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுக்க மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையில் பல வீடுகளின் முன் அனுமதியின்றி வைத்துள்ள நோ பார்க்கிங் போர்டுகள் மற்றும் பூந்தொட்டிகளையும் அகற்றக் கோரி நந்தகுமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததில் வீடுகளின் முன் அனுமதியின்றி நோ பார்க்கிங் போர்டுகள் மற்றும் தடுப்புகளை வைத்திருப்பவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க சென்னை காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. சுங்கச்சாவடி கட்டண வசூல் முறையில் செயற்கைக்கோள் வாயிலாக பயண தூரம் கணக்கிடப்பட்டு கட்டண வசூலிக்கும் புதிய முறையை சேர்த்துள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் அறிவித்துள்ளது.
மூளைச்சாவு அடைந்த 11 வயது சிறுவன் கிஷோர் உடல் உறுப்புகள் திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்டது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.